என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழக கவர்னர் வந்து மாற்றப்பட வேண்டும். இல்லைன்னா அவராக போய் ஒதுங்கிடணும், ராஜினாமா பண்ணணும்.
ம்.
நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு மாதிரி, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு மாதிரி, ஹைகோர்ட்டு மாதிரி இல்லை.
ம். ம்.
நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் ஒவ்வொன்றுமே ஒரு வழிகாட்டு முறை அப்படியா தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
தன்னுடைய அதிகாரம் என்னங்கிறது கூட தெரிஞ்சிக்காம இத்தனைக்கும் ஒரு பெரிய ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் அவர்.
ம். ம்.
எதுக்கு எடுத்தாலும் கவர்னர் போய் மனு கொடுக்கறது.
விஜய் அவர்களே நேத்து ஆரம்பிச்ச விஜய் அவர்களே போய் அங்கதான் போய் கொடுக்குறாரு மனு.
ஆமாம் விஜய், ஆமாம் விஜய் அவரும் போய் நீங்கள் அண்ணா என்ன அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில்
ம்.
நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள கவர்னர்கள் எல்லாருக்கும் இது பொருந்தும்.
ம்.
உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதை வழிகாட்டுதல் தான் வச்சுக்கணும் நம்ம.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, உங்களுக்கும் அதுக்கான வேலைகள் இல்லாமல் போயிடுச்சு இல்லை. இப்போ நீங்கள் நீங்கள் பண்ண சின்ன சின்ன தவறுகள், சில ஈகோக்கள்.
ம். ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், இன்னைக்கு உச்சநீதிமன்றம் காலைல பரபரக்க ஒரு தீர்ப்பு வந்து ஒன்று வழங்கியிருக்கு. தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு
இந்திய இந்திய லெவலில்.
இந்திய லெவல்லையே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து பார்க்கப்படுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்குன்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அப்போதே அறுபத்தி ஏழு ஆட்சி முன்னதாகவே அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ஆமாம் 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 திமுகவுடைய தாரக மந்திரத்தில் அது ஒன்று.
அது ஒன்று.
ஆமாம்
ஸோ வலு சேர்க்கும் விதமாக மாநில சுயாட்சிக்கு ஒரு ஒரு வித்திட்டும் வகையில வந்து இந்த தீர்ப்பு வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த தீர்ப்பு முதற்கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து மிகப்பெரிய, அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள அகில இந்திய லெவலில் இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த தீர்ப்பு. காரணம் என்னென்னா, நீங்கள் தனிப்பட்ட ஒரு அதிகாரம் இருக்குது, கவர்னருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது.
ம்.
நீங்கள் அரசு, அதாவது மாநில அரசோட எங்களுக்கு அதிகாரம் பெருசு பெரிய லெவலில் இருக்குன்னு பாஜக கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் பெரிய நெருக்கடி.
ம்.
குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் இதே நெருக்கடியை வந்து மேற்கு வங்காளம், நீங்கள் பீகார், கேரளா, நீங்கள் நம்ம எதிர்கட்சியில் எல்லா இடங்கள்லையும் இந்த ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது.
ம். ம். கேரளா. ம். எதிர்கட்சி ஆளக்கூடிய குறிப்பா மாநில மாநிலங்கள்ல. ம். ம். ம்.
காரணம் என்னென்னா, மாநில அரசுடைய இணக்கமாக போகிறதில்ல.
ம்.
அவங்க ஒரு சட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணுறது, லேட் பண்ணுறது, இப்படி ஒரு சூழ்நிலை வந்துக்கிட்டே இருந்தது.
ம். ம். ம்.
பட் எல்லா மாநில ஆமாம் ஆமாம் அவங்க திடீர்னு போய் அவங்க படலை ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நியாயம் இல்லாத ஒரு விஷயமா பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்க வரம்புக்கும் மீறி வந்து ஆய்வுகள்ல மேற்கொள்வாங்க. ம். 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 ம்.
ம்.
இது அதனால் பெரிய ஒரு சவுக்கடி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கவர்னர்களுக்கு ஒரு தனி அதிகாரம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு தெளிவாக ஒரு பட்டவர்த்தனமாக உடைச்சிருச்சு உச்சநீதிமன்றம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிறது தான்.
ம்.
நீங்கள் மாநில அரசு என்ன அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா ஒதுங்கிங்கன்னு சொல்லாமல் சொல்லிடுச்சு.
ம். ம். ம்.
நீங்கள் உங்களுக்கு ஒரு மூணே வேலை தான் உங்களுக்கு. ஒரு மசோதா வந்ததுன்னா ஒன்று ஒப்புதல் கொடுங்க, இல்லையா திருப்பி அனுப்புங்க, இல்லைன்னா ஜனாதிபதிக்கு அனுப்புங்க, அவ்வளோதான் உங்களுடைய வேலை.
ம். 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 ம்.
திருப்பி அனுப்புறதுக்கும் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? திருப்பி அனுப்பினால் அவங்க அதில் திருத்தம் பண்ணி கொடுக்கலாம், இல்லை அதே மசோதாவை திருப்பி அனுப்பலாம்.
ம்.
திருப்பி உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் அதை வந்து மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணுமே ஒழிய வேற வழியே இல்லை அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம். வேற வழி இல்ல. ம். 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 ம்.
என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழக கவர்னர் வந்து மாற்றப்பட வேண்டும், இல்லைன்னா அவராக போய் ஒதுங்கிடணும், ராஜினாமா பண்ணணும்.
ம். ம். ம்.
காரணம் என்ன, இப்படி ஒரு நெருக்கடி வேற எந்த மாநிலத்தை கவர்னருக்கும் இந்த மாதிரி இல்லை.
ம். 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 ம்.
ஏற்கனவே பஞ்சாப்ல இது ஒரு பிரச்சனை வந்தது. பட் பஞ்சாப்லோட பட் இந்த முறை வந்து உடனடியாக இந்த பத்து அதாவது நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து தீர்மானங்கள் செல்லாதுன்னு ஒன்று, அதாவது நிறுத்தி வைக்கப்பட்டது செல்லாது, உடனடியாக அந்த பத்து தீர்மானங்களும் அது என்ன சொல்றது ஆக்சுவலாக என்னன்னா ஓகே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தீர்மானங்கள் உடனடியாக அமலுக்கு வருகின்றன அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
தீர்மானங்களுக்கும் ம். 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 அமலுக்கு வருகின்றன. ம். உத்தரவு போட்டிருக்காங்க.
நீங்கள் அப்படி பார்க்குறப்போ ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமை கவர்னருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் வேற எங்கேயும் போக முடியாது, இது உச்சநீதிமன்றம் செகண்ட் பெஞ்ச், இவர் வேற ஏதாவது தேர்ட் பெஞ்சு ஃபோர்த் பெஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு போனாலே ஒழிய, பட் ஆனால் போனார்னா அவருக்கு ஆன தகுதி வந்து சரியா இருக்காது.
ம். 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 ம்.
ஆமாம்,
மேதகு ஆளுநர் அ பேரண்ட் டீச்சர் மீட்டிங்ல வந்து அவரு கலந்து கொண்டாரு. இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்ல வந்து அவர் சில கருத்துக்கள வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதுதான் இப்ப நினைவூட்ட விரும்புறேன். அ பேரண்ட் ஒருத்தர் கேட்கறாங்க, இந்த மாரி நீட் சம்பந்தமா வந்து கொஞ்சம் விளக்கு எப்ப தருவீங்க அப்படின்ற மாரி.
நீட் சம்மந்தமாக சொல்றீங்க.
நான் இந்த ஆளுநராக இருக்கும் வரை நான் வந்து அதுக்கு விலக்கு கையெழுத்திடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே நிலுவையில இருக்கும்போதே இரண்டாவது முறை அனுப்பியிருக்கும் போதே அந்த வார்த்தையை வந்து அவர் ஓப்பனா குறிப்பிட்டிருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு அ ஒரு அரசியல் அமைப்பினுடைய ஒரு அதிகாரம் மிக்கவர். அவர் இப்படியான ஒரு வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தியிருந்தார். சோ அந்த மமதைக்கு இது ஒரு கொடுத்திருக்கக்கூடிய தக்க பதிலடின்னு நீங்க பாக்குறீங்களா?
கேம் ரெண்டு விஷயம் இருக்குது இதில்.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மசோதாக்களை வந்து மாநில அரசுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டது, அதை நீங்கள் வந்து ஒப்புதல் கொடுத்தே ஆகணும்.
ம். ம்.
நீங்கள் திருப்பி அனுப்பினாலும் திருப்பி இது மசோதாவை திருப்பி தீர்மானம் பண்ணி கொடுத்தது மாநில அரசு அனுப்பி வச்சா நீங்கள் ஒப்புதல் கொடுக்கணும்.
ம். ம்.
சில மசோதாக்களை வந்து மத்திய அரசுடைய அங்கீகாரம் வாங்க வேண்டிய கட்டாயம், அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஜனாதிபதிக்கு அனுப்பணும்.
ம். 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 ம்.
இப்போ நீட்டு அந்த மாதிரி விஷயங்கள் தான்.
ஓகே.
நீங்கள் அதை வந்து அது வந்து இவங்களுக்கு இருக்குது, ஜனாதிபதிக்கு தனிப்பட்ட அதை ரிஜெக்ட் பண்ணலாம், திருப்பி அனுப்பலாம். இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
பட் இவர் கவர்னருக்கு இல்லை.
ம். ம்.
நீங்கள் என்ன செய்யணும், நீட் சம்மந்தமான விஷயங்கள் இதை நான் வந்து தமிழக அரசு வந்து தீர்மானம் எனக்கு அனுப்பியிருந்தாங்க, நான் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அவர்.
ம். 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 ம்.
நான் இருக்கும் வரை அப்படிங்கிறதெல்லாம் இது தேவையில்லாத விஷயம்.
ம்.
இது இவர் அரசியல்வாதி கிடையாது.
ம். ம். ம்.
என்ன ரெண்டாவது ஒரு விஷயம், நான் இந்த இந்த தீர்ப்புல நம்ம நல்லா பார்க்கணும். நீங்கள் சட்டமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் அமைச்சர்கள்லாம் சேர்ந்த ஒரு விஷயம்.
ம்.
அந்த தீ அந்த சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுதுன்னா அது மக்கள் நலன் சார்ந்த விஷயம்.
ம். ம்.
அந்த மக்கள் நலன் சார்ந்த விஷயத்தை நீங்கள் கிடப்பில் போடுறீங்கன்னா மக்கள் விரோத மக்கள் விரோதமாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட்டை சொல்லுது உச்சநீதிமன்றம் இன்னைக்கு.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால இப்போ இந்த கவர்னர் வந்து மக்கள் விரோத கவர்னர் அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்துது இன்னைக்கு உச்சநீதிமன்றம்.
ம். இந்த ஷரத்துக்கள் நம்ம செய்திகள்லையும் பார்க்குறோம். மாதங்கள்ல வந்து கெடு வைக்கிறாங்க. இந்த இந்த காலக்கெடுக்குள்ள நீங்க ஒரு முடிவை எடுத்தாகணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க மசோதாக்களுக்கு. ஸோ இதன் மூலியமா இதை ஒரு முன்மாதிரியாக வச்சு இனி அனுப்பக்கூடிய நம்ம மசோதாக்களுக்கு வந்து ஆளுநர் இந்த காலக்கெடுவுக்குள் ஒன்று அல்லது மூன்று மாதத்திற்குள் இவர் வந்து முடிவெடுத்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டம் நாடு முழுக்க எல்லா மசோதாக்களுக்கும், அதாவது மாநில அரசு அதிகாரத்துக்கு உட்பட்டு மசோதாக்கள் அது அடங்குமா அல்லது இந்த பர்டிகுலர் இதுக்கு மட்டும் அடங்குமா?
ஆமாம் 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 இல்லை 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 இது அவங்க சொன்னதே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழக கவர்னருக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள கவர்னர்கள் எல்லாருக்கும் இது பொருந்தும்.
ம். ம்.
இது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதை வழிகாட்டுதல் தான் வச்சுக்கணும் நம்ம.
ம்.
நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு மாதிரி, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு மாதிரி, ஹை கோர்ட்டு மாதிரி இல்லை.
ம். ம்.
நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் ஒவ்வொன்றுமே ஒரு வழிகாட்டு முறை அப்படியா தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அது நீங்கள் கிரிமினல் வழக்குகளாக இருக்கட்டும், சிவில் வழக்குகள், எந்த வழக்குகள்னாலும் அந்த வகையில் தமிழக கவர்னர் ரவிக்கு எதிரான இந்த வழக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள கவர்னர்களுக்கான ஒரு வழிகாட்டுதல் முறையாக தான் நம்ம அதை பார்க்கணும்.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இந்த தீர்மானங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், இல்லைன்னா திருப்பி அனுப்பிடணும். ஒருவேளை திருப்பி அதே தீர்மானம் தீர்மானத்தை சட்டமன்றம் நிறைவேற்றி உங்களுக்கு அனுப்பி வச்சதுன்னா நீங்கள் மூணு மாதத்துக்குள்ள தொண்ணூறு நாட்டில் நீங்கள் அதை அவ்வளோதான் நீங்கள் வெயிட் பண்ணலாம்.
ம். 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 ம்.
அந்த தொண்ணூறு நாளில் நீங்கள் நீங்கள் ஒப்புதல் கொடுத்தே ஆகணும்.
நீங்க வந்து ஒப்புதல் கொடுத்துடணும், அல்லது நீங்க வந்து உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தெல்லாம் திருப்பியும் மாநில அரசுக்கு அனுப்பி விடணும்.
ஒப்புதல் கொடுத்து இல்லை ஒரு முறை தானே பண்ண முடியும், அது ஒரு முறை பண்ண முடியும்.
அந்த ஒரு முறை தான் பண்ண முடியும். அகைன் நம்ம அனுப்பணும்னா கண்டிப்பா நிச்சயமா நீங்க பண்ணி தான் ஆகணும்.
ஆனால் நீங்கள் வேறு வழியே இல்லை, நீங்கள் வந்து தீர்மானத்தை நிறைவேற்றி ஆகணும்.
ஓ! ஓகே.
ஓ ஒருவேளை இந்த ஜூரிஸ்டிக்ஷன் வந்து தமிழக அரசுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி மத்திய அரசு ஒப்புதல் பெறணும் அப்படின்னு ஒரு கவர்னர் அதை அது கருது கருதும் பட்சத்தில் அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பலாம்.
ம். ம்.
அவ்வளோ அவ்வளோதான்.
ம். இப்ப இந்த பத்து மசோதாக்களை கூட பார்க்கிறோம். எல்லாமே வந்து குறிப்பா பல்கலைக்கழகத்துக்கு வந்து துணைவேந்தர் நியமனத்துல தான் இந்த சம்மந்தப்பட்டது வருது.
ஆமாம் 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 ஆமாம்
இதனால எவ்வளோ மாணவர்கள் வந்து பாதிப்பு உள்ளாவாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமாவும் இருக்கு. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில கூட எதிர்கட்சிகள்லாம் வந்து மிகப்பெரிய அரசியலை கொழுப்புப்படுத்துறாங்க.
யூஜிசி மெம்பர்ஸையும் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு தேவையே இல்லாத, அதாவது ஆ ஆமாம் கொண்டாங்க.
ம். ஆமா, அவர் சரத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொண்டு வந்தாங்க.
ஆமாம்
ஸோ இது அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவை கூட முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி ஆளுநர் அவர்கள் தான்.
ஆமாம் ஆமாம்.
அவர் தான் வந்து சான்சலரா இருக்காரு. ஆனா எதிர்கட்சிகள்லாம் அரசின் மீது முன் வச்சாங்க, கடுமையான அரசியல்லாம் இல்லைங்கிறதுனால.
ஆனால் துணைவேந்தர் அங்கே இல்லைங்கிறதுனால தப்பிச்சுக்கிட்டாங்க. அவர் தப்பிச்சுக்கிட்டார்.
ஆமா, எஸ் எஸ் அதுதான்.
ஆமாம், துணைவேந்தர் இருந்தால் நான்
ஸோ அப்போ துணைவேந்தர் அங்கே இல்லாதனால ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடக்குது.
ஆமாம் ஆமாம்
சிசிடிவி கேமரா இல்லை ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகலைங்கிற ஒரு மிகப்பெரிய அபாயம் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ இப்போ இந்த பத்து மசோதாக்கள்ல குறிப்பா பல மசோதாக்கள்ல வந்து பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களுடைய நியமனம் வந்து அங்கே இல்லைங்கிற பொழுது இப்போ இது ஒரு தீவிரத்தன்மை என்னவா இருக்கு? இப்போ மாணவர்களை வந்து திட்டமிட்டே வந்து கிடப்பில் போட்டு சுணக்கம் காட்டுவதன் மூலமாக வந்து எவ்வளவு பெரிய ஒரு துன்பத்தை வந்து கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல உள்ளடங்கி இருக்குல்ல சார்.
ஆமாம், நூறு சதவீதம். நீங்கள் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் தன்னுடைய அதிகாரம் என்னங்கிறது கூட தெரிஞ்சிக்காம இத்தனைக்கும் ஒரு பெரிய ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் அவர்.
ம்.
நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா கவர்னர் பார்த்தீங்கன்னா அரசியல் தொடர்பான ஆட்களாக இருந்திருக்கும், ஒரு சீனியராக இருப்பாங்க.
நாகாலாந்திலே. ம்.
ஸோ சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இவர் ஒரு வந்து சட்ட வல்லுநராக இருந்திருக்கணும், ஏன்னா ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் அவர்.
ம், ம், ம்.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் அவர் ஏன் இப்படி ஒரு ஒரு என்ன சொல்லணும், ஒரு அடமண்ட்டுன்னு சொல்லுவாங்களே ஒரு வார்த்தை, ஆ
ம். இல்ல, ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இவர் தன்னிச்சையாக செயல்படவில்லை, பிஜேபி மேலே சொல்வதை இவர் அப்படியே செய்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
சரி அப்படின்னு நீங்கள் நீங்கள் அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன், ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த நீங்கள், ஓய்வு பெற்று இருந்தவர் நீங்கள், மேலேருந்து சொன்னால் கூட இல்லை இல்லை அது வந்து எனக்கு ஒரு நான் நாம் வகிக்கும் பதவிக்கு வந்து அழகல்ல அப்படின்னு அவர்லாம் ஒரு முடிவு பண்ணியிருக்கணும்.
ம். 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 ம்.
அவர் நீங்கள் எது சொன்னாலும் அவங்க சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்களா?
ம். ம்.
எப்படி கேட்பீங்க? அது இப்போ உங்களை உங்களை உச்சநீதிமன்றம் உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்குது, பிஜேபிக்கு அரசுக்கு மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கலையே, கவர்னருக்கு தெரிவிக்குது.
ம். இல்ல, இல்ல, கவர்னர் தான் தெரிவிக்கணும். ஆமா.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணியிருக்கணும்? சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த துணைவேந்தர் விஷயங்கள் பெருசாக போயிட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ முதல்வரே வந்து வேந்தர் ஆகிட்டார்.
ம்.
இப்போ நீங்கள் தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுடைய வேந்தரா முதல்வர் ஆகிட்டார். இப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தோடைய இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவர் வந்துட்டார்.
ம். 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 ம்.
இப்போ இனிமேல் வேந்தர் வந்து ஆட்டோமேட்டிக்காக துணைவேந்தர் எல்லாத்தையும் நியமனம் பண்ணுவார் முதல்வருங்கிறத வந்து முடிஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
ஒரு சின்ன சின்ன ஈகோவில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் ஆயிடுச்சு. நீ பல ஆண்டுகளமாக இருந்துட்டு இருந்துச்சு இந்த விஷயங்கள். நீங்கள் வந்து மத்திய இது மாநில அரசுடைய பரிந்துரையை கவர்னர் ஏற்று துணைவேந்தரை பண்ணிட்டு இருந்தார், நீங்கள் நியமனம் பண்ணுவார்.
ம், ம், ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, உங்களுக்கும் அதுக்கான வேலைகள் இல்லாமல் போயிடுச்சு இல்லை. இப்போ நீங்கள் நீங்கள் பண்ண சின்ன சின்ன தவறுகள், சில ஈகோக்கள், இது நீங்கள் கவர்னராக வர்றப்பே ஒரு விஷயம், இங்கே ஒரு மாநில அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம், இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம், ம். ம்.
நீங்கள் இதை மட்டும் விட்டுருங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணார், அமைச்சர் செந்தில் பாலாஜியை நீக்கம் பண்ணார் கவர்னர்.
ம், ம்.
நீங்கள் ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மூணு நாலு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டார்.
பிறகு அத வாபஸ் வாங்குனாரு. ம். வாபஸ் அறிவிப்பு வந்துச்சு. ம்.
காரணம் என்னென்னா அவருக்கு தெரியும் அது உச்சநீதிமன்றம் போனாங்கன்னா பெரிய லெவலில் பாதிக்கப்படும்னு தெரியும் அவருக்கு.
அவருக்கு அ அதிகாரம் அல்ல நமக்கு. ம். ம். ம், ம், ம்.
ஸோ அதனால் இந்த ஒரு விஷயம் வந்து அவர் கொஞ்சம் முரண் பிடிக்காமல் இருந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
இந்த காரணம் என்ன, இந்த கூட இருந்து உசுப்பேத்தின இந்த அண்ணாமலை மாதிரி ஆட்கள் எல்லாமே எதுக்கு எடுத்தாலும் கவர்னரை போய் மனு கொடுக்கறது.
ம்ஹ்ம். ம். விஜய் அவர்களே நேத்து ஆரம்பிச்ச விஜய் அவர்களே போய் அங்க தான் போய் குடுக்குறாரு மனு.
ஆமாம் விஜய், ஆமாம் விஜய் அவரும் போய் நீங்கள் அண்ணா என்ன அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் என்ன நடந்துச்சு என்ன விஷயம்னே தெரியாமல் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது நீங்கள் முதல்வரை பார்த்து பேசலாம் இல்லையா, அமித்ஷாவை போய் பார்த்து கொடுத்துருக்கலாம், உள்துறை அமைச்சர் நீங்கள் அது கூட பண்ணிருக்கலாம்.
ம். ம், ம், ம். ம். ம், ம், ம். அதான் உள்துறை அமைச்சர். நாட்டினுடைய உள்துறை அமைச்சர்.
அது ஒரு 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 ச ஒரு நடைமுறையினே வைக்கலாம் வச்சுக்கலாம்னு வச்சுக்கலேன்.
ம்.
பட் இவர் போய் கவர்னர் என்னமோ நடைமுறை இல்லை.
அதிகாரமே இல்லாத ஒரு ம், ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகிப்போச்சு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக. அதனால் நம்ம திருப்பி நம்ம ஒரே விஷயம் தான் சொல்லணும், இந்த கவர்னருடைய அதிகாரம் ஒன்றும் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
ம், ம். ம்.
இவரால் பல மாநில கவர்னர்களுக்கு பெரிய நெருக்கடி இது. என்ன இந்த தீர்ப்பு?
ம். ஓகே. இது ஒரு முன்மாதிரியா வச்சு பல மாநிலங்கள்.
ஆமாம், பெரிய சட்டமன்றத்தில் சிஎம் முதல்வர் அருமையாக சொன்னார் ஒரு வார்த்தை, இந்த தீர்ப்பு தமிழக அரசுக்கான தீர்ப்பாக இல்லை, இந்திய அளவிலான ஒரு பெரிய தீர்ப்பு அப்படின்னு சொன்னார்.
ஓகே. ம். ஆமா, ஆமா. ம்.
அதனால் இந்த தீர்ப்புக்கு தலைவணங்கி கவர்னர் வந்து ராஜினாமா பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது.
ம். ம், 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 ம். ஓகே. இறுதியான ஒரே ஒரு விவகாரம். இப்போ ஆளுநர் அவர்கள் இந்த மசோதாக்களை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதே வந்து சட்டவிரோதம் அப்படின்ற ஒரு கூறுகள வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
பட் ஆனா மூத்த பத்திரிகையாளர்கள், அ சட்ட வல்லுனர்கள்லாம் என்ன ஒரு குறி விஷயம் குறிப்பிடுறாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து அரசியலமைப்பு வந்து ஒரு பாதுகாப்பு ஒண்ணு குடுக்குது. அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கை, ஆக்ஷனும் வந்து உச்சநீதிமன்றமோ, எந்த ஒரு உயரிய பதி பதவியோ சரி எடுக்க முடியாது. அந்த கேடயம் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒண்ணு சொல்லப்படுது. சோ, அப் இப்ப இந்த கேடயத்த வச்சு தான் வந்து ஆளுநர் அவர்கள் வ தங்களுடைய அதிகாரத்த வந்து வானளாவிய அதிகாரத்த வந்து அவங்க அ ம மசோதாக்கள கிடப்புல போடுறது, இதெல்லாம் வந்து இருந்தத பார்க்கிறோம். சோ இத வந்து டச் பண்ண முடியல. இப்ப சட்ட விரோதம் தான் அவங்க வந்து ஒரு அறிவுறுத்தல் தான் சொல்ல முடியுதே தவிர, தீர்ப்ப தான் வழங்க முடியுதே தவிர, ஆளுநர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல உச்சநீதிமன்றத்தால. சோ அப்போ இது வந்து ஏதேனும் வரக்கூடிய காலங்கள்ல வந்து ஒரு இம்பாக்ட்ட ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நீ இதே மாதிரி சூழ்நிலை இப்போ இதே இந்த விஷயம் தீர்ப்பாக வந்துருச்சு, சட்டவிரோதமானது, கண்டனம் தெரிவிக்குது.
ம். ம்.
இதையும் தாண்டி திருப்பியும் இதே மாதிரி ஒரு மசோதாவை கிடப்பில் போடுறாரு.
ம். ம்.
அப்படி வந்து அதான் இதே திருப்பி ஒரு வழக்கு போட்டு இதே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க கவர்னரை என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம தமிழக அரசு ஆ இல்லை அதுதான் சொல்கிறேன்.
ம். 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 அல்ல அப்ப கான்ஸ்டிடியூஷன் தான் திருத்தணும்.
அப்போ கேட்குறப்ப தான் உச்சநீதிமன்றம் ஏதாவது அறி அறிவுறுத்தல் கொடுக்கும்.
அ. ஆஹ. அ, அ. ஓகே.
என்னன்னா தொடர்ந்து அடமண்டாவும் நீங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் எதிர்த்து ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காருன்னா அதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக பரிந்துரை செய்வாங்க.
ம். ம், ம். இல்ல நம்ம ம். நம்ம rn ravi ஆளுநர் அவர்களே கூட இப்ப இந்த அ பேரறிவாளன் அவர்களோட விடுதலை கூட அவர் எதுவுமே செவி சாய்க்கவே இல்ல.
ஆமாம் சரி, ஆமாம் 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 அதையும் ஆமாம் அதையும் நீங்கள் வந்து நீங்கள் குறிப்பிட்டிருக்காங்க, நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க, உண்மைதான்.
அப்படியே போட்டுட்டாரு. பிறகு நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கு போய் ஃபைட் பண்ணி தான் நம்ம வந்து அ அதே குறிப்பிட்டு ஆமா, ஆமா, ஆமா. ம்.
நீங்கள் அதனால் நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சால் செய்து கொண்டு இருந்தால் அப்போ நீங்கள் அவருக்கு தொடர்ந்து அடமண்டாவும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளையும் மதிக்காத கவர்னர் மீது என்ன நடவடிக்கைன்னு ஒரு அப்போ ஒரு கேள்விக்குறி வர்றப்ப தான் உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணும், அப்போ தான் ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம். ம். ம், ம், ம். ம், ம். ம். இல்ல அப்ப ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு, பிறகு அந்த ஆட்சி மாற்றத்தின் மூலமாக ய- யா- யாரேனும் வந்து சமூக நீதி அடிப்படையிலே அ இந்த மாரி நடவடிக்கைக்கு உட்படுத்தலாம் அப்படின்னு ஒரு அரசியலமைப்புல திருத்தம் கொண்டு வந்தா தானே இது வந்து எ சாத்தியமாகும்.
நீங்கள் ஒரு விஷயத்தில் நல்லா புரிஞ்சுங்க, இது மாதிரிலாம் நடக்கும்னா அன்னைக்கு ச அம்பேத்கர் காலத்தில் நடக்கும்.
ம். அ. ஆ, ஆ, ஆ.
காரணம், ஒன்று கவர்னருங்கிறவர் இந்த இந்த அதிகாரத்துக்கு அவர் வந்து மனசாட்சிக்கு விரோதமாக செயல்பட மாட்டார் அப்படின்னு அன்னைக்கு அம்பேத்கர் நினைச்சார்.
ம். ம்.
ஏன்னா இப்படிலாம் ஒரு சட்ட சிக்கல் வரும், ஒரு இப்படி ஒரு ஆர் என் ரவின்னு மாதிரி ஒரு கவர்னர் வருவார், அவர் மாநில அரசு வந்து ஈகோவை பார்த்துக்கிட்டு அவங்க கொடுக்குற நியாயமான ஒரு சட்ட மசோதாவை கூட காலம் தாழ்த்தி வருஷக்கணக்காக வச்சிருப்பாரு அப்படின்லாம் யாருமே நினைக்கல.
ம், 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 ம். ம். ஆ. ஆ, ஆ. ம், ம்.
அப்படி நினைச்சிருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு சரி பண்ணி இருந்திருப்பாங்க, அன்னைக்கு இதெல்லாம் ஒரு வழிகாட்டுதலை கொண்டாந்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆனா நல்ல வேள அ அந்த நம்முடைய முன்னோர்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் சரியா தொலைநோக்கு பார்வையோட பார்த்திருக்காங்க. நிதி மசோதாக்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான பேரியரும் கிடையாது. உடனே உடனே வந்து பாஸ் பண்ணிறலாம் டக்கு டக்கு டக்குன்னு.
<laughs> நாளைக்கு சேலரியிலேருந்து எல்லா விஷயமும் தரும்.
அதனால வந்து உடனே நமக்கு வந்து வந்தது நிதி மட்டும் அ தமிழக அரசுக்கு வரம்புக்கு உட்பட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மத்த எல்லா மசோதாக்களும் வந்து ஆளுநர் தான் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
இல்லை, இன் ஃபியூச்சரில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய சந்தேகம் மாதிரி எல்லாத்துக்கும் வரும்.
ம். ம்ஹ்ம்.
சரி, இதே மாதிரி திருப்பியும் ஒரு ட்ரிப்பு ஆர் என் ரவி பண்ணார்னா என்ன செய்ய முடியும்?
ம்.
ஏன்னா ஏற்கனவே நம்ம பண்ணார், என்ன ஏழு ஏழு பேர் விடுதலை, ஆமாம் விடுதலையில் காலந்தாழ்த்தம் பண்ணார்.
ஆமா. அ இந்த எழுவர் விடுதலையில ஆமா.
இப்போ நீங்கள் வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் விஷயங்களில் காலந்தாழ்த்தம் பண்ணார்.
ம், ம்.
மீண்டும் ஒரு முறை இதே மாதிரி செய்தால் என்ன கேள்விக்குறினா, இந்த உச்சநீதிமன்றமும் கண்டிப்பாக ஜனாதிபதியுடைய ஒரு ஒப்புதலுக்கோ அவருடைய பார்வைக்கோ ஏதாவது சில கண்டிப்பாக தீர்ப்பு வளையும்.
ம், ம்.
இந்த வழிகாட்டுதலை கேட்டு ஆமாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
ஒரு தாக்கத்த ஏற்படுத்தும்னு சொல்றீங்க. ம்.
அதனால் இது மாதிரி மீண்டும் கவர்னர் இந்த மாதிரி விஷயங்கள் தமிழக அரசோடு சேர்ந்து பயணம் பண்ணி, அதாவது மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் காலம் தாழ்த்தாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கு.
ம். ம். நிச்சயமா சார். இந்த வேண்டுகோள் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வேண்டுகோளாகவும், இந்திய பிரஜைகளுடைய வேண்டுகோளாகவும் நிச்சயமா இருக்கும். அ ரொம்ப நன்றி. இந்த தீர்ப்பினுடைய பின்னணியையும், அ ஆளுநருடைய வரம்பு பற்றியான அந்த உங்களோட தகவலுக்கு மிக நன்றி சார்.
நன்றி நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.